ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. அமாவாசை என்பது சூரியன் சந்திரன் ஒரே வீட்டில் நின்றால் இந்த யோகம் ஏற்படுங்க. ஒரு வருடத்தில் பனிரெண்டு அமாவாசை நிகழ்வு இருக்கு. அமாவாசை என்றாலே பித்ருக்கள் தினம் அப்படின்னு தென்னிந்தியா முழுவதும் அறியப்படுதுங்க. வட இந்தியாவில் இந்த தினம் சுப தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை திதிக்குரிய தெய்வம் ராகுங்க. பொதுவாகவே அமாவாசையில் மதியம் மூன்று மணி வரை கடவுள் வழிபாடோ நல்ல காரியங்கள் துவங்க நல்ல நாள் கிடையாது என்று முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதை கரிநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசையில் அகோர தெய்வ வழிபாடு, அதாவது உக்கிர தெய்வம், காளி, துர்கா தேவி இவ்வாறான பல உக்கிர தெய்வங்களை வசியம் செய்வாங்க, மாந்திரீகம் செய்றவங்க. ஆக மொத்தத்தில் அமாவாசை ஒரு இருட்டு நாளுங்க. அமாவாசையில் பிறந்த ஜாதகர்களை அவ்வளவு எளிதில் வசியம், மாந்திரீகம், தாந்திரீகம் செய்து கட்டுப்படுத்த முடியாதுங்க. உண்மையில் இந்த திதியில் பிறந்தவர்கள் ஒன்று தெய்வத்தின் மேல் அதீத ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க, இல்லாட்டி கடவுளையே வசியம் செய்ய புறப்பட்டவங்களா இருப்பாங்க. அமாவாசையில் பிறந்தவர்கள் பில்லி, சூனியம், மாயம், மந்திரம் இவைகளில் ஈடுபாடு அதிகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே வேளையில் இவர்கள் மீது அவ்வாறு எதிர்மறை சக்தியை பிரயோகித்தால் அந்த சக்தி செயலிழந்து போயிருங்க. சரி, விஷயத்துக்கு வர்றாங்க. அமாவாசையில் பிறந்தவர் ஒரு ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள பிறப்படுத்திருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தங்க. அல்லது இந்த வாழ்க்கையில் ஒரு பாடம் படிக்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தங்க. இவை இரண்டை தவிர இவங்களோட பிறப்பின் நோக்கம் வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. இதன் விரிவாக்கம் என்ன அப்படின்னா, அமாவாசையில் பிறந்தவர் முன்பிறவியில் தீராத ஆசை, தீவினை, கர்மம் புரிந்தவர் அப்படின்னு அர்த்தங்க. அமாவாசையில் பிறந்த அனைவரையும் ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க. அவங்களோட வாழ்க்கையில் ஒண்ணு தீராத தாகம் இருக்கும், அல்லது தீராத பிரச்சனை இருக்கும். அதாவது செய்த தவறை மறுபடி மறுபடி செஞ்சுட்டு இருப்பாங்க. இதனை அவங்க உணரும் போது மீண்டும் ஆசை அவரை திரும்பவும் அந்த தவறை செய்ய தூண்டுங்க. அமாவாசையில் பிறந்தவர்கள் நிறைய பேருக்கு பித்திருக்காரியம் செய்ய முடியாமல் அல்லது பித்திருக்காரியத்தில் ஈடுபாடு இல்லாம இருப்பாங்க, அல்லது இரண்டு மனநிலையில் இருப்பாங்க. பித்திருக்காரியம் செய்ய ஆசை அல்லது பித்திருக்காரியம் செய்யாவிட்டால் பின்னடைவு ஏற்படுவது, ஆனால் செய்ய முடியாம போறது அப்படின்னு இருப்பாங்க. வெகு சிலரே பித்திரு காரியத்தை செய்வாங்க. அமாவாசையில் பிறந்த பெற்றோருக்கு பிள்ளைகளாக பிறப்பவர்கள் நிச்சயம் அந்த பெற்றோருக்கு முன்ஜென்மத்தில் கடமைப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தங்க. அமாவாசையில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் நடுநிலை வாழ்க்கையை தான் வாழ்வாங்க. அதிலும் பெரும் போராட்டம் நிறைந்து காணப்படுங்க. வெகு சிலர் மென்மையான வாழ்க்கை வாழ்வது போல் வெளியில் தோற்றத்தை கொண்டாலும் அவங்க உள்ளே புழுங்கிட்டு இருப்பாங்க. நோய், குடும்பம், பிள்ளை இப்படி பல பிரச்சனைகள் இவங்களோட வாழ்க்கையில இருக்குங்க. அமாவாசையில் பிறந்தவர்கள் ஒரு பித்ரு அப்படின்னே சொல்லலாங்க. அந்த ஆத்மா தான் ஆசைப்பட்டதை நிறைவேற்றி கொள்ள பாடம் புகட்டப்பட்டு அனுபவிக்க புறப்படுத்துள்ளதுங்க. ஆகவேதான் எதிர்மறை ஆற்றல் அந்த ஆத்மாவை ஒன்றும் செய்ய முடியாதுங்க. அமாவாசையில் பிறந்தவருக்கு எதிர்மறை ஆற்றல் பில்லி சூனியம் வைத்தால் வைக்கும் நபர் பெரும் பாதிப்புக்கு உள்ளாவாங்க. ராகு வாழ்க்கையில் தன்னை திருத்திக் கொள்ளவும் அல்லது திருத்தப்பட்ட கர்மத்தை அனுபவிக்கவும் உதவுவாருங்க. இவங்க பெரும்பாலும் உக்கிர தெய்வத்தை வழிபட்டால் தெளிவான பாதை புலப்படுங்க. அல்லது ஈசனை சரண் புகுந்தால் கரை சேரலாங்க. அமாவாசை அன்று சந்திரன் வலுவிழப்பதால் அமாவாசையில் பிறந்தவர்கள் ஏதோ ஒரு மன வருத்தத்திலேயே இருப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு தேடல் இருக்குங்க. இருப்பதை வைத்துக்கொண்டு திருப்தி அடைய மாட்டாங்க. அமாவாசையில் பிறந்தவர்கள் ஒரு வகையில் திருடுறவங்க தான். ஆனா மற்றவர்களின் பொருட்களை அல்லங்க, மனதையும் அன்பையும் திருடுவதில் வல்லவர்கள் என ஜோதிட ஆய்வுகள் மூலம் நாம தெரிஞ்சுக்க முடியும். இவங்க பெரும்பாலும் எந்த முடிவு எடுத்தாலும் எடுத்த முடிவை மாத்திக்க மாட்டாங்க. முடிவெடுத்தால் எடுத்தது தாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.